First சாரியே நல்ல அழகான ஒரு பிங்க் கலர், நல்ல ஒரு கேண்டி பிங்க்ல ஃபுல்லாவே வந்து ஃபிளாரல்ஸ் டிசைன்ஸ் கொடுத்திருக்காங்க. தெரியுதா? நல்ல அழகான ஃபிளாரல்ஸ் டிசைன்ஸ். 199, 199 மட்டுமே. This is the pallu and this is the printed blouse. வேற level collections, very affordable price, mega கிளியரன்ஸ்ல கொடுத்திருக்காங்க. ஆனா எல்லாமே சிங்கிள்ஸ் தான். லைவ் புக்கிங் வேணும் அப்படின்னாலும் புக் பண்ணிக்கோங்க. இல்ல நீங்க புக்கிங்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் வாட்ஸ்அப்ல கனெக்ட் ஆயிடுங்க. This is the pallu and this is the blouse. 199, 199 ரூபாய்க்கு இந்த sarees கண்டிப்பா கிடைக்காது. சோ நீங்க வீட்ல யாருக்காவது கிஃப்டிங் கொடுக்கணும் இல்ல ரெகுலர் வேர் sarees வேணும் அப்படின்னா டப்புன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க. எல்லாமே சிங்கிள்ஸ் தான், மல்டிபிள்ஸ் கிடையாது. வாவ், பியூட்டிஃபுல் கிரீன்ல சூப்பரா இருக்கு இந்த கிரீன். அதே மாதிரி ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு நீங்க புக் பண்ணும்போது உங்களுக்கு கலர்ஸ்ல ஏதாவது டிஃபரெண்ட் தெரியுது அப்படின்னா, இல்ல உங்களுக்கு கலர் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப்ல ஒரிஜினல் கலர் வாங்கிட்டு கூட நீங்க புக்கிங் பண்ணிக்கோங்க. ஒரு சில கலர்ஸ் வந்து வீடியோல கண்டிப்பா டிஃபர் ஆகும். ரீல்ஸ் பார்த்துட்டு நீங்க புக்கிங் வரீங்க அப்படின்னா ஒரு சில கலர்ஸ் கண்டிப்பா மேஜர் டிஃபரன்ஸ் இருக்கும், நீங்க செக் பண்ணிக்கோங்க. This is the pallu and this is the blouse. 199 மட்டுமே, 199 மட்டுமே. Tamil Nadu plus shipping. Sorry sorry sorry, இன்னைக்கு எடுக்கிற sarees எல்லாமே பிளஸ் ஷிப்பிங் தான். சிங்கிள் சாரி எடுத்தாலும் plus shipping. Hello Gayathri Shankar ma'am, very good morning. நல்லா இருக்கேன் மேம், நீங்க எப்படி இருக்கீங்க? ஜர்பிரைஜ் அடுத்தது ஸ்ரீமா. இவங்க வந்து மெகா கிளியரன்ஸ் நாங்க ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். சரி இது பாருங்க, this is the pallu. Wow, beautiful Fanta orange and this is blouse, full printed blouse. நல்ல ஒரு சூப்பரான georgette, very light weight, 199 மட்டுமே. எல்லாமே பிளஸ் ஷிப்பிங் கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் ஃபுல் ஃப்ராக் கூட நீங்க கஸ்டமைஸ் பண்ணலாம், வேற லெவல்ல இருக்கும். எல்லாமே 199 மட்டுமே, பிளஸ் ஷிப்பிங். எந்த லொகேஷனுக்குனாலும் plus shipping, all over world shipping service available இருக்கு. This is the pallu and this is the printed blouse. 199, 199 மட்டுமே. சோ அடுத்தது ஒரு ஆனியன் ஸ்கின் கலர் விட்டுருங்க. Onion skin colour 199. Wow, நல்ல சாஃப்டா இருக்கு saree, very softy saree and light weight, ரொம்ப light weight. This is the pallu and this is the blouse. இதுக்கு வந்து ரா சில்க் மாதிரி கொடுத்திருக்காங்க பிளவுஸ். 199 மட்டுமே. பிராசோ சில்க் இருக்கா மேம்? பிராசோ சில்க் இருக்கா மேம்?
இருக்கு மேம், எல்லாமே கம்பைன்டு.
இருக்கு மேம், காமிக்கிறேன். வணக்கம் சரவணன் சார், இனிய மதிய வணக்கம். வாவ், ஒரு மாதிரி பிங்க் அண்ட் பீச் காம்பினேஷன்ல பிரவுன்ல ஜியோமெட்ரிக்கல் ஸ்ட்ரைப்ஸ் மாதிரி கொடுத்திருக்காங்க.
நெக்ஸ்ட்
199 மட்டுமே, பல்லு அண்ட் பிளவுஸ். இந்த சாரி எல்லாம் 400 ரூபாய் 500 ரூபாய்க்கு கம்மி நீங்க ஆன்லைன்ல வாங்க முடியாது. 600 ருபீஸ்க்கு கம்மி நீங்க ஷாப் பர்ச்சேஸ் பண்ண முடியாது. சீரியஸா வேற லெவல்ல இருக்கு கலெக்ஷன்ஸ். டப்பு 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 டப்புன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு புக்கிங்ஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. சோ நெக்ஸ்ட் வந்து Chanderi cotton series
இதோட price ma'am 299.
299.
299 மட்டுமே. Chanderi cotton only for 299. ஃபுல்லாவே உங்களுக்கு ஆஃப் ஒயிட் கலர்ல பத்திக் பிரிண்ட் மாதிரி கொடுத்திருக்காங்க. பல்லு அண்ட் பிளவுஸ் 299, தமிழ்நாடு ஃப்ரீ பிளஸ் ஷிப்பிங். நான் எங்கேயாவது ஃப்ரீ ஷிப்பிங்னு சொன்னா தயவு செஞ்சு அதை மீன் பண்ணிக்காதீங்க. எல்லாமே உங்களுக்கு இதுதான் பிளஸ் ஷிப்பிங் தான். Hello Vino Saran ma'am, Sangeetha Raja sister, today saree collection மட்டுமா? ஆமா சார், kurtis வேணும்னா வாட்ஸ்அப் கனெக்ட் ஆயிடுங்க.
So இது பாருங்க, அதுல இது எல்லாமே colours. This is the blouse. Chanderi cotton saree only for 299, 299 மட்டுமே. அதுல இது எல்லாமே colours. So this is the blouse. இது வந்து பல்லு, இது வந்து பிளவுஸ் வரும். சாரியோட ஃபுல் டிசைன் இந்த மாதிரி வரும். Chanderi cotton saree 299 மட்டுமே, 299 மட்டுமே. இது பாருங்க, இது ஒரு டிசைன். இது வந்து குட்டி குட்டி லீஃபி டிசைன்ஸ்ல கொடுத்திருக்காங்க. நல்ல ஒரு எலாச்சி green colour. This is the pallu and this is the blouse. பிளவுஸ்ல பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே உங்களுக்கு போல்கா டாட்ஸ் மாதிரி கொடுத்திருக்காங்க. Only for 299. Hello Vidyavani ma'am. Ma'am daily live போடுங்க. போட்டுடலாம் போட்டுடலாம் வித்யா மேம். சும்மா கம்மி விலை, chanceless price. Thank you Sreema. இங்க பாருங்க, வாவ், சந்தேரியில கலம்கரி 299 மட்டுமே. இந்த சாரியை டப்புன்னு புக்கிங் போடுங்க. பல்லு அண்ட் பிளவுஸ் 299 plus shipping, all over world shipping service available இருக்கு. இங்க பாருங்க, tomato pink with off white colour. Chanderi சில்க்ல ஃபுல்லாவே உங்களுக்கு பிரிண்டட்ல கொடுத்திருக்காங்க. So this is the pallu and this is the blouse. 299 மட்டுமே. இது எதுவுமே உங்களுக்கு ஷ்ரிங்க் ஆகாது, கலர் ப்ளீட் ஆகாது. சந்தேரி சில்க் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு ஷ்ரிங்கேஜ் இருக்காது. சோ அடுத்தது ஒரு சூப்பரான கிரீன் கலர் வித் ஃபுல்லாவே ஜியோமெட்ரிக்கல் லைன்ஸ்ல கொடுத்திருக்காங்க. நல்லா இருக்குல்ல இந்த கிரீன்? ஒரு parrot green, parrot and milky mix together. Sangeetha கிட்ட கேக்குறீங்களா ஸ்ரீமா? This is the pallu and this is the blouse.
இந்தாங்க மேம் ப்ளவுஸ்.
எங்கடா blouse? Only for 299. Blouse பாருங்க, குட்டி குட்டி டாட்டட் டிசைன்ஸ் கொடுத்திருக்காங்க. 299 மட்டுமே. Hello Sathyapriya sister, very good morning. So அடுத்தது நல்ல ஒரு கிரீன், அப்பா green and navy blue colour combination. Chanderi சில்க்ல ஃபுல்லாவே உங்களுக்கு பிரிண்டட் கொடுத்திருக்காங்க.
அடுத்த சாரி எது?
இது நீங்க ஃபிளீட்ஸ் எடுத்தும் வேர் பண்ணலாம், இல்ல நீங்க சிங்கிள் ஃபிளீட்லயும் வேர் பண்ணிக்கலாம்.
அந்த colour open பண்ணுங்க.
This is the pallu and this is the blouse. சூப்பரா இருக்குல்ல? எல்லா சாரியுமே very affordable and super hit colour combinations.
அதில் colour
Sowripalayam எங்க மேம்? நியர் லொகேஷன் சொல்லுங்க மேம்.
Meena Estate bus stop opposite.
டைரக்டா will Plan ஷாப்புக்கு.
Meena Estate bus stop opposite.
Meena estate bus ஸ்டாப்புக்கு ஆப்போசிட்ல இருக்கு மேம். நீங்க வாட்ஸ்அப் வந்துருங்க, உங்களுக்கு லைவ் லொகேஷன் ஷேர் பண்ணுவாங்க பூரணி அனு மேம்.
இதோட ப்ரைஸ்
கோயம்புத்தூர்ல தான் இருக்கு. சோ இது பாருங்க, இதுவுமே சூப்பரா இருக்கு இந்த சாரியுமே.
399.
299 மட்டுமே, 299 மட்டுமே. சோ டப்பு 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 டப்புன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வாவ், எவ்வளோடா
399 மேம்.
நீங்க திருப்பி கொடுக்குறீங்க?
ஆமாம்.
சோ இது பாருங்க, சாஃப்ட் சில்க்ல உங்களுக்கு ரெட்டப்பட்டி பார்டர்ல கொடுத்திருக்காங்க. Semi soft silk saree 299 மட்டுமே. ஃபுல்லாவே 399, 399 மட்டுமே.
399. 399.
ஃபுல்லாவே ஸ்ட்ரைப்ஸ். இது பாருங்க, நீங்க கட்டுனீங்கன்னா அப்படியே உங்களுடைய பேச்சு கேட்கும். And this is the pallu. நல்ல அழகான copper zari pallu and this is the blouse.
அதில்
இதுல கலர்ஸ் அவைலபிள் இருக்கு, நான் காமிக்கிறேன். சோ எந்த கலர் வேணுமோ டப்புன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. 399 மட்டுமே. ஏ வாவ், see the border. ரெட்டப்பட்டி border, semi soft silk, நல்ல ஒரு நாவப்பழ கலர்ல only for 399, 399 மட்டுமே. ஏ wow, beautiful blue and green combination.
Apple ஓடி.
399 மட்டுமே, 399 plus shipping. All over world shipping service available இருக்கு.